மன்னாரில் கனிம வள அகழ்வுக்கு எதிராகவும் காற்றாலைக்கு எதிராகவும் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சினை தற்போது சமூக ஊடகங்கள், செய்தித்தாள்கள் மற்றும் அரசியல் விவாதங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் எதிர்ப்பு, அரசாங்கத்தின் உறுதி மற்றும் எதிர்கால திட்டங்கள் ஆகிய அனைத்தையும் இதில் கலந்துரையாட போகிறோம். இன்று நாம் விரிவாக பேச போவது மக்களின் மன்னாரில் காற்றாலையை வேண்டாம் என்று கூறுகிறார்கள், அரசாங்கத்தின் நிலைப்பாடு மற்றும் உறுதிமொழிகள், சமூக சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் பார்வைகளை பார்க்கலாம். காற்றாலை திட்டத்தின் வரலாறு. முதலில் காற்றாலைகள் திட்டம் எப்படி மன்னாருக்கு வந்தது என்று பார்ப்போம். மன்னார் தீவில் காற்றாலைகள் நிறுவுவதற்கான திட்டம் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டது. மொத்தம் பதினான்கு காற்றாலைகள் நிறுவப்பட வேண்டும் என்பது அரசினுடைய நிலைப்பாடு. ஆனால் இதற்கு எதிராகத்தான் மன்னார் மக்கள் மற்றும் சில சமுதாய அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். மன்னார் மக்கள் பெரும்பாலும் சிறிய தீவுகளின் வாழ்க்கை முறைகள், மீன்பிடிப்பு, மணல் அகழ்வு மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு என்பவற்றை நினைத்து கவலைப்படுகிறார்கள். காற்றாலை அமைத்தால் அதன் காரணமாக வரும் நிலத்தடி மாற்றங்கள், மணல் அகழ்வு பிரச்சனைகள் போன்றவற்றை அவர்களை பாதிக்கக்கூடும். சரி, இதுவரை நாம் கேள்விக்குறியாகியுள்ள காரணங்களை சுருக்கி பார்த்தோம். அடுத்து அரசாங்க நிலைப்பாட்டை பார்ப்போம். அரசாங்க நிலைப்பாடு, ஜனாதிபதி சந்திப்பு. முன்னர் மன்னார் மாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை ஜனாதிபதியை சந்தித்து விவாதங்களை எடுத்துரைத்தார். அந்த விவாதத்தில் மக்கள் எதிர்ப்பு குறித்து ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். அரசாங்கம் மிகவும் திடமாக பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. ஆனால் தற்போதைய நிலைமைகளுக்கு ஏற்ப அதன் பின்னர் கனிய மணல் அகழ்வு மற்றும் மேலதிக காற்றாலைகள் இல்லை என ஜனாதிபதி உறுதி செய்திருக்கிறார். இதில் ஒரு முக்கிய விடயம், அரசாங்கம் திட்டத்தை துவங்க விரும்புகிறது, ஆனால் சமூக எதிர்ப்பையும் கவனத்தில் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி ஒரே நேரத்தில் நான் திட்டத்தை முன்னெடுப்பேன், ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மக்களுடன் கலந்தாலோசித்து வர வேண்டும் என்று கூறுகிறார். இது அரசியல் தந்திரமும் சமுதாய அணுகுமுறையும் கலந்திருக்கிறது. மக்கள் எதிர்ப்பு மற்றும் சமூக கருத்துகள். மக்களின் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்பதை நேரடி கருத்துகள் மூலம் பார்க்கலாம். காற்றாலை மின்சக்தி திட்டம் எனப்படுவது சூழல் நேய அபிவிருத்தி திட்டங்களில் ஒன்று. சூழல் நேயம் என்பது என்ன? சுற்றுச்சூழல் என்பது அகரிணைகள் மட்டுமல்ல, உயர்திணைகளும் தான். அதை இன்னும் ஆழமான பொருளில் சொன்னால் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு என்பதே மனிதனின் நோக்கு நிலையில் இருந்து உண்டாகிய ஒரு சிந்தனை. பூமியை குறித்த எல்லா வியாக்கியானங்களும் மனிதனின் நோக்கு நிலையிலிருந்து உருவாக்கப்பட்டவைதான். சுற்றுச்சூழல் என்பது அகரிணை, உயர்திணை அனைத்தும் அடங்கியது. எனவே ஓர் அபிவிருத்தி திட்டம், குறிப்பாக சுற்றுச்சூழலுக்கு நேயமான ஒரு அபிவிருத்தி திட்டம் என்பது அப்பகுதி மக்களால் வரவேற்கப்பட வேண்டும். அப்பகுதி மக்களின் பங்கேற்போடு அதனை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது ஆகக்கூடிய பட்சம் சுற்றுச்சூழலுக்கு நேயமானதாக இருக்கும்.
உள்ளூர் மீனவர்களுக்கு காற்றாலைகள் நிலத்தடி நீரை பாதிக்கும். இதன் காரணமாக மீன் பிடிப்பது கடினமாக அமையும். அடுத்தபடியாக மத தலைவர்கள் மற்ற மத நெறிகளுடன் இணைந்து மக்கள் பிரச்சனையை தெரிவிக்கிறோம், எமது சமூக வாழ்வுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக்டிவிஸ்ட் மக்கள் திட்டத்திற்கு ஒப்புதல் தரும் முன் எல்லா விளைவுகளையும் பூரணமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்துகள் காட்டுகின்றன மக்கள் சுற்றுச்சூழல், சமூகம் மற்றும் வாழ்க்கை தரம் குறித்து கவலைகளை கொண்டிருக்கிறார்கள் என்று. அரசியல் விளக்கமும் எதிர்கால நடவடிக்கைகளும். மன்னார் காற்றாலைகள் திட்டத்தில் அரசியல் விளக்கங்கள் முக்கியமாக இருக்கிறது. அனுர அரசின் உறுதி பதினான்கு காற்றாலைகள் நிறுவப்படும் என்பதுதான். அதற்கு பிறகு ஒரு உறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினான்கு காற்றாலைகளுக்கு மேல் அனுமதி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கனிய மணல் அகழ்வு செய்ய மாட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியான செயற்பாடு என்னன்னு சொல்லி பார்த்தால் மக்கள் கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனைகள் பிறகு நிலைமையை முடிவு செய்வார்கள். இது ஒரு பேலன்ஸான அப்ரோச் என்று சொல்லலாம். அரசு திட்டத்தை முன்னெடுக்க விரும்புகிறது, ஆனால் மக்கள் எதிர்ப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது வருங்கால நெறிமுறைக்கு உதவக்கூடியது. பதினான்கு காற்றாலைகள் அமைப்பதற்கு உறுதி வழங்கிய பிறகு மக்கள் எதிர்ப்பு எந்த அளவுக்கு பாதிக்க போகிறது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கான பதிலாக அமையுமா மக்கள் எதிர்ப்பு திட்டத்தை மாற்றும் தன்மை வாய்ந்தவர்கள்? அரசு மக்களுடன் கலந்துரையாடலை தொடர வேண்டும். கேள்வி இன்னொரு கேள்வி எழுகிறது, மன்னார் தீவில் மேலதிக காற்றாலைகள் செய்ய முடியுமா என்ற கேள்விதான். பதில் ஜனாதிபதி உறுதி செய்திருக்கிறார், இல்லை என்றும். இப்பொழுது நாம் தெரிந்து கொண்டது மக்கள் எதிர்ப்பு, சமூக சுற்றுச்சூழல் காரணங்கள். அரசு திடமாக பதினான்கு காற்றாலைகளை நிறுவும் திட்டத்தில் உறுதி செய்திருக்கிறது. இதனால் சுற்றுப்புறச் சூழல் இன்னும் பாதிப்படையத்தான் போகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த போராட்டம் மேலும் தொடருமா?